வணக்கம். Unave Amirdham நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த வாரம் முழுக்க கோடை காலத்திற்கு ஏற்ற உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன உணவு பார்க்க போறோம், அதுல இருக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
டாக்டர், இன்னைக்கு கோடை காலத்திற்கு ஏற்ற உணவா நம்ம எதை பார்க்க போறோம்?
இன்னைக்கு நிசிநீர் பானம் அப்படின்னு பேர். நிசிநீர்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா?
தெரியாது டாக்டர்.
நிசிநீர்னா தெரியாது. பழைய அமுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய சோறு, முந்தின நாள் சாதம் பொங்கிட்டு சாப்பிட்டது போக மீதி இருக்கக்கூடிய சோறில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி பெசரி வச்சுருப்பாங்க.
நீச்சு தண்ணி டாக்டர்,
எல்லாத்துக்கும் நிசி தண்ணி, நீராகாரம், நீ தண்ணீர், பழைய அமுது, இந்த மாதிரி பல பேர்கள் இருக்குது.
நீராகாரம்.
நிசி நீர் அப்படிங்கிறது என்ன காரணம்னா, நிசி அப்படின்னாச்சுன்னா இரவு, இரவு முழுவதும் அந்த தண்ணீர் அதில் ஊற வச்சுருக்கோம் அப்படின்னாச்சுன்னா நிசி நீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே தான் அந்த பழைய அமுது அப்படிங்கிறது. அதை அடிப்படையாக வச்சு தான் ஒரு பானம் செய்ய போகிறோம். இப்போ இரநூறு மில்லி அந்த நீசி தண்ணீர், நீச்சி தண்ணின்னு சொல்கிறீங்க இல்லையா, நிசி நீர் இரநூறு மில்லி அப்படின்னா இரநூறு மில்லி நல்லா மோர், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ஒரு பானமாக தயாரிக்க போகிறோம்.
இது நம்ம அதாவது இப்போ மோர் குடிக்கிற மாதிரி இடையில குடிக்கிற பானமா இருக்குமா டாக்டர்? அல்லது இப்போ நம்ம இந்த நீச்சு தண்ணிங்கிறது காலையிலேயே அதை கரைச்சி ஒரு உணவாவே நம்ம அதை சாப்பிடுவோம் இந்த சம்மர்ல. இப்போ இந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிக்கிறதுங்கும் போது அப்போ இடையில குடிக்கிற பானமா அதை பயன்படுத்துவோமா?
காலையில் வெறும் வயிற்றுல இந்த தண்ணீர் குடிக்கிறதுனால அன்னைக்கு ஏற்படக்கூடிய உடல் மாற்றங்கள் எல்லாம் இயல்பாகிறது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆற்று நீர் அப்படிங்கிறது வந்து உடம்புல இருக்கக்கூடிய காற்று ஆற்றல் அதை சரிப்படுத்தும் அப்படின்னும், அருவி நீர் அப்படிங்கிறது வந்து உடம்பில் இருக்கக்கூடிய சூடு ஆற்றலை சரிப்படுத்தும் அப்படிங்கிறதும், சோற்று நீர், அதான் நீங்கள் சொன்னீங்கன்னா நீஸ் தண்ணின்னு, அந்த சோற்று நீர் அப்படிங்கிறது வந்து உடம்பில் இருக்கக்கூடிய மூன்று ஆற்றல், வாதம், பித்தம், கபம், அதாவது காற்று ஆற்றல், சூடு ஆற்றல், குளிர்ச்சி ஆற்றல், மூன்றையும் சந்நிலைப்படுத்தி இயல்பாக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய கூற்று வாக்கு. அதனால இந்த நிசி நீர்னு சொல்லக்கூடிய அந்த நீசி தண்ணி அப்படிங்கிறது முழுமையாக உடம்பை இயல்பு நிலைக்கு இந்த வெயில் காலத்தில் கொண்டு வரதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கலந்த பானத்தை நம்ம குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, உடம்புல ஏற்படக்கூடிய அன்றாட தாது உப்புக்கள் இழப்பை சரிப்படுத்தும். தாது உப்பு இழப்பு அப்படிங்கிறது வந்து வெளியில் நம்ம போயிட்டு வரோம், போயிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா வழக்கமாக வேர்க்கும், கொஞ்சம் தண்ணி மாத்திரம் குடிச்சிட்டு, தண்ணி குடித்த உடனே உடம்புக்குள்ள தாகம் அடங்கிடும், உடனே நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதை மாற்றி இதை கொஞ்சம் நிறைய இந்த பானத்தை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா காலையிலேருந்து ஒரு மத்தியானம் வரைக்கும் இந்த பானத்தை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாச்சுன்னா அன்னைக்கு முழுவதும் இந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய ஆற்றல் உடம்புக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிள். காலையில் வெறும் வயிற்றுலேயே நம்ம குடிக்கிறது ஒரு வகை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேளை உணவாக எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த பழைய சோறும் இந்த தண்ணீர், மோர் இதெல்லாம் கலந்து கலவையாக கரைச்சி ஒரு கஞ்சி மாதிரி பக்குவத்தில் ஆக்கி அதை குடிக்கலாம்.
அப்படி அதை காலை உணவாக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு நாள் முழுவதுக்கும் தேவையான சத்தும் கிடச்சி போயிடும். எவ்வளோதான் நம்ம வெயிலில் போனாலும் உடம்பு அதை தாங்கக்கூடிய சக்தியும் உடம்பு கிடச்சிக்கும். இதயத்தை பலப்படுத்தும், சர்க்கரை நோயர்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி குடல் மலச்சிக்கல் வராது. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் வந்து மலச்சிக்கல். அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கிட்னி ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் சரியாகாமல் இருக்கும். ஏன்னா போதுமான அளவுக்கு நீர்த்துவம் கிடைக்கல அப்படின்னாச்சுன்னா ஃபங்க்ஷன் குறையிறது, அதே மாதிரி கிட்னியில் ஸ்டோன் உருவாகிறது, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய அழற்சி, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, இது ஏற்படுறது, இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த நிசிநீருக்கு உண்டு. அதனால் இதை நம்ம இன்னைக்கு மக்களை குடிக்க சொல்லி சொல்கிறோம்.
நிச்சயமா டாக்டர். சாதாரணமாக அந்த தண்ணி கரைச்சி குடிப்போம். ஆனால் நீங்கள் அதில் நிறைய பொருட்களை சேர்த்து சாப்பிட சொல்லியிருக்கீங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கேன். நான் அதை செஞ்சு பார்த்து சுவைச்சு பார்த்துட்டு வந்து பேசுகிறேன் டாக்டர்.
செஞ்சுட்டு வந்தோம்.
நிசிநீர் பானம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நிசிநீர் பானம் செய்ய தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பழைய சாப்பாடை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இந்த தண்ணியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். மோர், சீரகம், வெந்தயம், இஞ்சி, நெல்லிக்காய், கருவேப்பிலை. இப்போ நிசிநீர் பானம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த பழைய சாதம் ஊற வச்சிருக்கிற தண்ணி, இப்போ நான் மோர் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். இப்போது இதில் நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, நெல்லிக்காய், இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு. இதுலேயே நான் உப்பு கலந்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நல்லா அரைச்சிக்கிட்டோம். இந்த கலவையை நான் இந்த தண்ணியில் கலந்துக்கிறேன். மோரும் நீசி தண்ணீரும் கலந்த இந்த கலவையில் நான் இந்த கலவையை கலந்துக்கிறேன்.
இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். இதை அப்படியே குடிக்க இஷ்டமானவங்களுக்கு அப்படியே குடிக்கலாம். இல்லை சில குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரினா இதை நம்ம வடிச்சிட்டும் கொடுக்கலாம். இப்போ நான் ரொம்ப கொஞ்சமாக அரைச்சிருக்கிறதுனால நல்லா மையாக அரையலை, ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கேன். கொஞ்சம் நிறையா பேருக்கு ஃபேமிலிக்கே அரைக்கும் போது அது நல்லாவே அரைஞ்சிரும், இதோட நல்லா பிளெண்ட் ஆகிடும். இப்போ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. நம்ம இதில் அந்த நீசு தண்ணி சாதாரணமாகவே அந்த தண்ணி ரொம்ப சுவையாக இருக்கும். சாதாரணமாக உப்பு போட்டு குடித்தாலே அதில் நம்ம இந்த நெல்லிக்காய் கலந்துருக்கிறது, கருவேப்பிலை, நம்ம வேணும்னா கூட கொத்தமல்லி இல்லை புதினா அந்த மாதிரி கூட கலந்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டை பொறுத்தளவுக்கு தான். இதில் அந்த வெந்தயம், சீரகம், இஞ்சி எல்லாமே கலந்து ரொம்ப அற்புதமாக ஒரு ரெஃப்ரெஷிங்கான டேஸ்ட்டாக இருக்குது. நிச்சயமாக இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானதாக இருக்கும். இந்த சம்மரில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. நிசிநீர் பானம் ரொம்பவே அருமையான சுவையுடையதாக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம நேயர்கள் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதற்கான பதில்களை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் ஹரிப்ரியா ஸ்ரீரங்கம்ல இருந்து எழுதியிருக்காங்க. அவங்க வந்து சாதாரணமாக குண்டா இருக்கிறவங்க ஒல்லியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சிலர் எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒல்லியாவே இருப்பாங்க. அவங்க கொஞ்சமாவது கொஞ்சம் பூசின மாதிரி உடம்பு போட்ட மாதிரி தெரியறதுக்கு நான் என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும், நான் நல்லா சாப்பிட்றேன் ஆனால் எனக்கு உடம்பு வரல அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான பதில்.
இந்த உடம்பினுடைய அந்த அடிப்படை தன்மையே வந்து குண்டாகிறது ஒல்லியாகிறது அப்படின்னு இருக்கும். இப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னாச்சுன்னா, முதல்ல ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பேதி மருத்துவ சாப்பிட்றத நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம், சொல்லிகிட்டே இருக்கிறோம் திரும்ப திரும்ப. அந்த விளக்கெண்ணெய், இஞ்சிச்சாறு, தேன் ஒவ்வொன்றும் மூணு மூணு தேக்கரண்டி எடுத்து ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை இவங்க சாப்பிடணும். அதனால் அன்னைக்கு முழுமையாக ஓய்வு எடுத்துட்டு உடம்பை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த முறையாக நம்ம இருக்கிறதுனால கொஞ்சம் வயிற்று போக்கு இருக்கும், சில சமயம் வாந்தி இருக்கும். அதை ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை செய்கிறது. அதே மாதிரியான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இது வாரத்துக்கு ஒரு தடவை செய்கிறது. இந்த ரெண்டும் அவங்களுக்கு கொஞ்சம் அடிப்படை உடம்பு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக உணவில் பாசிப்பயிர், முளைக்கட்டின பாசிப்பயிரில் கொஞ்சம் பனை வெல்லம் அல்லது கொஞ்சம் தேன் கலந்து அப்படியே சாப்பிட்றது. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அதை கஞ்சி மாதிரி காய்ச்சி அதை கொஞ்சம் பசு நெய் சேர்த்து சாப்பிட்றது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது பாசி பருப்பு பாயசம். அந்த பாயசம்னு சொல்கிறோன்னா கண்ணெல்லாம் மெழுதுன்னு நம்ம நிறைய உணவுகள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி பாசிப்பருப்பு, தேங்காய் பால், பசு நெய், முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை இதெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த பாயசம். இது உடம்புக்கு ஒரு ஊட்டம் அளித்து ஒரு பூசின மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக தேங்காய் பாலில் செய்யக்கூடிய ஆப்பம், இடியாப்பம், புட்டு இதெல்லாம் வந்து உடம்புக்கு பலனுள்ளதாக இருக்கும். அந்த புட்டுலேயும் ரொம்ப சிறப்பாக இந்த கேரளா சைடில் பார்த்திங்கன்னா இந்த சிகப்பரிசியில் புட்டு செய்வாங்க. அதில் தேங்காய் துருவல் போடுவாங்க. அப்புறமா கொஞ்சம் வேக வச்ச பாசி பயிறு போடுவாங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டு கொஞ்சம் நெய்யும் போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையுடையதாக இருக்கும், உடம்புக்கு ஊட்டம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு மாதிரி உடம்புக்கு குண்டாகிறதுன்னு கிடையாது, ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னா ஊட்டம் கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கும். இந்த மாதிரி உணவுகள்லாம் தொடர்ச்சியாக சாப்பிட்றதுனால ரொம்ப குண்டாயிட்டே போயிடுவாங்க அப்படின்னு கிடையாது. போதுமான அளவுக்கு உடம்பு ஊட்டம் கிடைச்ச பிறகு அல்லது போதுமான அளவுக்கு உடம்பு எடை வந்த பிறகு அப்படியே நின்றோம், மெயின்டைன் பண்ணதுக்கு உதவியாக இருக்கும்.
சீனிவாசன் கே கே நகர்லேருந்து கேட்டிருக்காரு டாக்டர். அவர் நீண்ட நாட்களாக காய்ச்சல் இருந்திருக்கு. காய்ச்சலுக்கு என்ன காரணம்னே தெரியல, ரொம்ப நாளாக இருந்திருக்கு. இப்போ காய்ச்சல்லாம் சரியாயிடுச்சு. ஆனால் அதற்கு பின்ன வாய் வந்து ஒரு கசப்பாகவே இருக்கு. அதை வந்து என்ன செஞ்சும் மாற்ற முடியல. நம்ம ஏதாவது வழி இருக்கா, அதற்கான மாற்று வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
நிறைய இருக்குது, நிச்சயமாக நிறைய விதமான மாற்று முறைகள் இருக்குது. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இந்த காய்ச்சல் வந்துட்டு போன பிறகு வாய் கசப்பு இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா, எந்த வியாதி முடிஞ்ச பிறகும் உடம்பில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளிப்படுத்திடணும். பழைய அளவுக்கு அந்த தசைகளையும் உடம்புல இருக்கக்கூடிய அந்த அடிப்படை திசுக்களையும் பல உயிர் பழைய மாதிரியே உயிரோட்டம் கொடுக்கணும். இதுக்கு பேர் ரெஜுவனேஷன்னு பேர். அதாவது வியாதியை தீர்க்கிறதோட முடிச்சிடுறது மாத்திரம் இல்லாமல் அதுக்கப்புறம் பழைய நிலைமைக்கு உடம்பை கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு தனி கலை அப்படியே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக இவர் அதை வியாதி அந்த காய்ச்சல் என்ன காரணம்னு தெரியல, ஆனால் போயிருச்சு, ஆனால் உடம்பு பழைய நிலைமைக்கு வரலை. அதை வரவழைக்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த குறிப்பாக அந்த கசப்பு நீக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். இஞ்சி, காய்ஞ்ச திராட்சை, சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் தனியான்னு சொல்லக்கூடிய மல்லி விதை, இதை எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி பனை வெல்லத்தோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் போட்டு காய்ச்சி காலையில் காலையில் ஒரு பானமாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாச்சுன்னா இந்த வாய் கசப்பு நீங்கிடும். இது வழக்கமாக கிராமத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். இதை பல தடவை நம்ம நிகழ்ச்சியிலையும் சொல்லியிருக்கோம். இஞ்சி, காய்ஞ்ச திராட்சை, சீரகம், தனியா, பனை வெல்லம் இதெல்லாம் கலந்த கலவையை அப்படியே அரைச்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தேநீர் மாதிரி பண்ணுற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டியும் பயன்படுத்தலாம்.
நிச்சயமா டாக்டர், இது நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம் டாக்டர். வணக்கம்.
நன்றி.